கிளம்பிட்டாங்க. சிவா நீ ரெடி ஆகிட்டியாப்பா? டக்கின்லாம் பண்ணிட்டு நிற்கிறாங்க.
நேற்று எங்கள் அம்மா துவைச்சி போட்டாங்க ஊரில். அந்த துணியை காய வைக்கவே இல்லை. நைட்டு ரொம்ப மழை பெஞ்சுதா, அதனால காய வைக்கல. இப்போதான் காய வைக்க போகிறோம்.
தோசை சுடுறாங்களாமா போட்டுக்கிட்டு அந்த வெங்காயத்தை வெட்டி அந்த கல் ஃபுல்லாக போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சிட்டு இருக்கா.
இல்லைங்க, மொதல் வெங்காயத்தை தேய்ச்சாதான் தோசை வரும். அதனால நல்லா தேய் தேய்ன்னு தேய்க்கிறோம்.
வழியாக கல் கூட சண்டை போட்டு தோசையை வர வச்சுட்டாங்க.
ஆமாம்.
பாருங்க, ஸ்கேனுக்கு 9 மணிக்கு போகணுன்ட்டு இப்போ தான் மேடம் வந்து தலை சீவி நிற்கிறாங்க. எங்கே கிளம்புனாலும் இப்படி தான். காலையில் தோசை சுட்டு கொடுத்தாங்க. நேற்று வச்சு சாம்பார் சாப்பாடு வச்சு சாப்பிட்டாச்சு. இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். டைம் ஆகிடுச்சு, சீக்கிரம் வா. முன்னாடியே கிளம்புனா இவ்வளோ அவசரம் தேவையா உள்ளையே? எப்போவுமே ஏன் அப்படி இருக்க?
எங்க பாட்டி இது
ஆமாம் மாத்திட்டா. ஆமாம்
நேரமா வேங்க. நான் மட்டும் இப்ப என்னங்க பண்ணுவேன், கிளம்பிட்டு தான் இருக்கேன். எங்க பாட்டி வந்து
வாயெல்லாம் தொடங்க தண்ணிங்களாம். ம் ம்
தெரியுது தெரியுது. எங்க பாட்டி வந்து கனகாமரம் பூவும் மருதாணியும் ரொம்ப நல்லா கேட்டேங்க.
இங்கேயும் எங்கேயும்.
அதனால ஆமா, நேற்று நைட்டு எடுத்துருவாங்க.
பட் நேற்று எடுத்துகிட்டு வந்தாங்க. நேற்று நாங்கள் எப்போ வரீங்க எப்போ வரீங்க எப்போ வரீங்கன்னு கேட்டுட்டு வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. வந்து இந்த பூவை கொடுத்துட்டு
ஆமா, மருதாணி இப்ப நேற்று ஃபுல்லா மழை வச்சேன்னா அவ்வளோதான்.
எனக்கு தான் மருதாணி எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த கால்லெலாம் ஓட்டை போட்டு புண்ணாக இருக்குல்ல, அதுக்காக எடுத்துகிட்டு வரேன் நாங்கள்.
ஆமா, அதுக்காகவும் நான் கையில வைக்கிறதுக்காகவும் கேட்டேன் மெயினா.
எடுத்துகிட்டு வரேன்றாங்க.
ஆமா.
சரி வாங்க கிளம்பு கிளம்பு. வந்துட்டேங்க. ஃபுல்லாக உள்ளே போயிருக்கா, வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் நான் வெளியில். நான் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் உள்ளே போனேன். எப்படியும் அங்கே போனாலும் கூட்டமாக இருக்கும், உட்கார முடியாது. அதனால தான் இங்கே வெளியில் மரத்தடியில் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஏம்மா கேமராவை பார்த்தா அவனுக்கு என்னதான் ஆகுது? ஏண்டா கேமரா பார்த்தா என்னம்மா முடிஞ்சுதா? ஃபோன் நான் எடுக்கல, எங்கே இருந்தது? பேக்கில் இருக்கா?
ரிப்போர்ட் வரல.
முடிஞ்சிச்சுங்க. நம்ம கிளம்பா சிவா, அம்மா விட்டு போவோமா? வேணா. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இப்போ வர வழியில் கொஞ்சம் ஃபுல்லாக வீட்டுக்கு ஜாமான் வாங்கிட்டு வந்தால் இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரேஷன் கிளம்பிட்டுருக்கேன். நீ 1ஆம் தேதி ஸ்டார்டிங்லேயே போட்டுருவாங்க எங்கள் ரேஷனில். நீங்கள் போய் அதை வாங்கிட்டு வரணும். ரெண்டு டாக்டரும் சேர்ந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா ஸ்கேன் ரிப்போர்ட்டை வந்து பார்த்துட்ருக்காங்க. நான் அதுக்குள்ளே தருங்க, உடனே வந்துடுறேன். கடைக்கு போயிட்டு வரேன். எங்கள் அப்பா வேறு ஏதோ வாவான்னு சொல்லி ரொம்ப நேரமாக ஃபோன் அடிச்சிட்டே இருக்காங்க. அப்புறம்
இட்லி ஊத்த போறேன்.
டிஃபன்லாம் முடிஞ்சிச்சுங்க. இட்லி ஊற்றுறேன் பாருங்க. போய் நான் பாட்டியை கூப்பிட்டு வந்தேன். எங்கள் அப்பா வாவான்ட்டு இருந்தாருன்னு போனா அப்புறம் பாட்டி ஏதோ உளுந்து உடைக்கணும்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. அவங்களே கூப்பிட்டு வந்திருக்கேன்.
கருப்பு உளுந்த வெள்ளை உளுந்தா மாத்தி தருவாங்க. அது என்னமோ இவங்க சொல்றாங்க, நான் கேள்விப்பட்டதில்ல.
அப்புறம் கருப்பு உளுந்து தான் வெள்ளையாக மாறுது, வெள்ளையாக உளுந்து தனியாக முறைக்குதா?
இருந்தாலும் அது நமக்கு 1 கிலோ 2 கிலோவுக்கு பண்ணி தருவாங்கங்கிறியா?
அதெல்லாம் பண்ணி தருவாங்க. அது தேவையில்ல, கருப்பு உளுந்தே ரெடி பண்ணலாம், அதுவும் நல்லது தான்.
அதான் பாப்போம். அது கழுவுறதுக்கு டைம் ஆகுது, கடுப்பா இருக்கு.
என்ன வேணுமா?
சரி, உங்கள் பஞ்சதாரம் விடுங்க, ஸ்கெட்ச் இல்லைங்க அவன்கிட்ட. அதாங்க ஸ்கேனுக்கெலாம் போயிட்டு வந்துட்டோம். போயிட்டு வந்துட்டு எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, போன டைமே கேட்டிருந்தாங்க, குழந்தையோட வெயிட் எவ்வளோ, கரெக்டாக எத்தனை மாதம் ஆகுதுன்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி சொல்லும்போது நான் காதில் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து 29 வாரம் 5 மாதம் ஆயிருக்காட்டுக்கு. அந்த இது படி ஸ்கேன் படி பார்த்தா 1 கிலோ
29 வாரம் 5 மாசம் நாட்டுக்குதா?
மாதம் 29 வாரம் 5 நாள் ஆயிருக்குதான் அதான் சொன்னாங்க. அப்புறம் வந்து வெயிட்டு பார்த்தீங்கன்னா 1.300 இருக்காங்களாம், ஆரோக்கியமாக தான் இருக்குது, இதய துடிப்பு எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அதோட வீட்டுக்கு வந்துடும். வீட்டுக்கு வந்தோடனே பாட்டி வந்திருக்காங்க. அப்படியே அவங்க ஃபேஸை பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் ஃபேஸை பார்த்தீங்களா, கேவிக்கும் சிவாவுக்கும். இதான் கேமரா பார்த்தோன்னே சிவா இதை தான் ரியாக்ட் பண்ணுவான். இந்த டைம் தாங்க இந்த வெயிட்டு கிட்டலாம் கொஞ்சம் இது பண்ணோம். அதை தான் வந்து ஃபுல்லாக இந்த ஸ்கேன்லாம் எடுத்து வச்சு பார்த்துருந்தேன் என்ன வெயிட். நாங்கள் சொன்னதை காதில் வாங்கல, வீட்டில் வந்து அவங்க தேடுறாங்க வெயிட் என்ன இருந்துச்சு ஏது இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க மேடம்.
நான் 1.75 இருந்துச்சுன்னு நினச்சேன்.
1.300 அதுக்குள்ளெல்லாம் 1.75 கொஞ்சம் வெயிட். இப்போ நார்மலாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் 2 மாதம் இருக்குது, அதுக்குள்ளே மினிமம் 2 கிலோ போக வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா 1
அதுக்குள்ள ரெண்டு தான் போனா அப்புறம் அது வெயிட் இல்லாத குழந்தையா இருக்கும்.
சிவா மட்டும் என்ன, சிவாவும் அதாங்க, சிவாவே 2 கிலோவுக்கு உள்ளே தாங்க பிறந்தான்.
ரெண்டரை தான், ரெண்டரை வரணும்.
1
இந்த 2 மாசத்துல எப்படியாவது 2.5 வரணும், கட்டாயம் 2.5 வரணும்.
அது காற்று தான் அடிக்கும், என்ன சாப்பிட்டாலும் அது தெரியலங்க, ஏதோ சாப்பிட்டு பார்த்தா இன்னும்.
2.75 வரும். 2.75 3.
இல்லை 2.
3 2.5 தான் நார்மலு.
இப்போ சிவா வந்து 1.750 இருந்தாங்க, அதனால் இன்குபேட்டரில் கொண்டு வச்சாங்க, வெயிட்டு கம்மின்னு சொல்லிட்டு.
ஆமா,
இப்போ இந்த ரெண்டாவது குழந்தை எப்படி எப்படி என்னன்னு தெரியல.
கண்டிப்பா 2.25 இருந்தா இன்குபேட்டர்லாம் வைக்க மாட்டாங்க. 2க்கு மேல கட்டாயம் இருக்கணும். ஆனா 2ம் இருக்கக்கூடாது, 2ம் ரொம்ப சின்ன குழந்தை.
இப்போ திரும்பவும் ஸ்கேனுக்கு வர சொல்கிறாங்க. இப்போ அடுத்த மாதம் வர சொல்கிறாங்களா? கரெக்டாக 30 நாள் கழிச்சு இன்னிலேருந்து 9ஆம் மாதம் ஸ்கேனு. அதோட முடிப்பாங்களா இல்லை டெலிவரிக்கும் கொஞ்சம் 2 நாள் முன்னாடி திரும்ப எடுக்க சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல.
10 தேதி பக்கமா 10ஆம் மாசமா எடுக்க சொல்லுவாங்கன்னு தான் என்னோட கணிப்பு.
ஸ்கேன் மட்டுமே கிட்டத்தட்ட 5 ஸ்கேனுக்கு மேலே வருதுங்க.
6
அது இல்லாமல் இசிஜி, எக்கோ வேறு, அதெல்லாம் எடுக்கணும். டெலிவரி முன்ன மாதிரி இல்லை. சிவாவுக்குலாம் இவ்வளோ வேலை இல்லை. நாங்கள் 2-3 டைமும் என்னமோ தான் ஸ்கேன் எடுத்தோம், அதோட விட்டோம். இப்போது நிறைய டைம் எல்லாமே அதிக அலைச்சல் வேறு.
மழை டைம் வந்துட்டாதான் ஆனா எங்கேயும் போக முடியாது. அதுதான் வேற இப்போ ஒரு பிரச்சனை.
ஆமாம், இப்போ டெலிவரி ஆகிற டைம்லாம் பார்த்தீங்கன்னா மழை டைமாக தான் இருக்கும், ஸ்டார்டிங்காக இருக்கும் அப்போல்லாம். ஏன்னா இப்போ ஆனி, ஆவணி, ஆமாம் புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பனி நாள் குளிர் நாளில் தான் இந்த வாட்டி குழந்தை பிறக்கும்.
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கங்க. இதை எடுத்துட்டு போய் செவ்வாய்க்கிழமை காமிச்சாதான் தெரியும் ஹாஸ்பிட்டல் என்ன.
கேள்வி கேள்வி மூஞ்சி எந்தெந்த ஆங்கிளில் வச்சு பார்க்குறேன்.
நான் சொல்றேன்ல, அவங்களும் இன்னும் என்ன சொன்னாங்கன்னு நான் சொல்லலை. அதனால இதுல சொல்லும் போது அவங்களும் கேக்குறாங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு.
அவன் ஸ்கெட்ச் எடுக்க போயிட்டாங்க. அவனுக்கு இதே வேலை தான், ஸ்கெட்சு, பேனா, பென்சில் ஏதாவது நோண்டிட்டு தான் உட்காந்துருப்பான்.
ஆமா,
இந்த வீடியோ அவ்வளோதாங்க. ஒன்றும் பெருசாக வீடியோ எடுக்கல, பெரிய வீடியோவும் என்னால் எடுக்க முடியல.
போகிற போக்கில் முன்னெல்லாம் நான் வீடியோ எடுத்துருவேன், இப்போலாம் எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை. ரெண்டாவது என் சார்ஜர் வீணாக போச்சு, அதுவாக நான் மெண்டல் மாதிரி சுற்றிட்டு இருக்கேன். 68 வாட் சார்ஜர் எங்கேயுமே கிடைக்கல, ரேட் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இருக்கிறத வச்சு ஓட்டிக்க வேண்டியதான் கொஞ்ச நாளைக்கு. பொறுமையாக தான் அதையும் வாங்கணும். இந்த vlog அவ்வளோதாங்க. இன்னொரு vlogல மீட் பண்ணலாங்க. பாய்ங்க.
பாய்ங்க.